இந்த நாளுக்குரிய வேத வசனம் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் மூன்றாவது வசனம். பூர்வ காலம் முதல் கர்த்தர் எனக்கு தரிசனையானார் என்பாய். ஆம், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்து கொள்ளுகிறேன். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீ ஆண்டவர் பேரில் கொண்ட நம்பிக்கை வீண் போகாது. அப்படி நீ ஆண்டவரை விசுவாசிக்கிற பொழுது அவர் அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்து காருண்யத்தால் உன்னை இழுத்து கொண்டு உன்னை ஆசீர்வதித்து வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை நீர் சிநேகித்திருக்கிறீர். உம்முடைய சிநேகத்தால் அவர்களை ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர். உம்முடைய காருண்யத்தால் அவர்களை இழுத்து கொண்டிருக்கிறீர். ஆகையினாலே அந்த ஆசீர்வாதத்தின் சந்தோஷத்தை இந்த நாளிலே பெற்று உம்முடைய பிள்ளைகள் சந்தோஷமாய் வாழ்வதற்கு கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலமே நல்ல பிதாவே, ஆமேன்.